மெக்சிகோ கோஸ்ட் ஐலாண்டு கைவிடப்பட்ட தீவு. 1000 கணக்கான மரங்கள், மரத்துல 100க்கும் மேற்பட்ட பொம்மைகள் ஆணி வைத்து அடிக்கப்பட்டிருக்கு. இந்த தீவுக்கு பக்கத்துல இருக்க ஒரு லேக்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு விழுந்து இறந்துட்டதா சொல்லப்படுது. 1950ல அந்த பொண்ணு இருந்த இடத்துல ஒரு பொம்மையும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அந்த லேக்கு பக்கத்துல இருக்கிற தீவோட உரிமையாளரான ஜூலியன் அந்த பொம்மைய அந்த பெண்ணோட ஞாபகார்த்தமா மரத்துல ஆணி வைத்து அடிச்சிருக்காரு. இதன் பிறகுதான் அவரோட வாழ்க்கையில பல அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சில நேரத்துல அவருக்கு ஒரு கிசுகிசுப்பான குரல்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் தனிமையில இருக்க சொல்ல யாரோ அவர் பக்கத்துல நின்னு அழுகுற மாதிரி அவர் உணர ஆரம்பிச்சிருக்காரு. சில நேரங்கள்ல மர்மமான உருவங்களையும் அவர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒவ்வொரு நாளுமே அந்த பொண்ணு இருந்த லேக்ல ஒவ்வொரு பொம்மையா மிதந்து வருமா. ஆனா அந்த பொம்மை எல்லாத்தையும் எடுத்த ஜூலியன் மரத்துல ஆணி வச்சு அடிச்சிருக்காரு. ஆனா இதுக்கப்புறமும் அவருக்கு நடக்கிற அமானுஷ்ய நிகழ்வுகள் மாறப்படல, மேலும் அதிகரிச்சுது. அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது அந்த பேய் அவரை வேட்டையாட நினைக்குது அப்படின்னு. அதனால அதை சமாதானப்படுத்துற நோக்கத்துல நிறைய பொம்மைகளை வாங்கி அந்த தீவு முழுக்க அவரே மாட்ட ஆரம்பிச்சாரு. ஆனா இது எதுவுமே பலனளிக்கல. அந்த சின்ன பொண்ணு எந்த லேக்ல விழுந்து தண்ணியில மூழ்கி இறந்தாலோ அதே இடத்துல ஜூலியன் 2001ல தண்ணியில மூழ்கியபடி இறந்து கிடந்திருக்காரு. ஜூலியன் இறந்ததுக்கு அப்புறமா அந்த கைவிடப்பட்ட தீவுக்கு பல சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வர எல்லாருமே அங்க ஏதாவது ஒரு அமானுஷ்ய நிகழ்வை உணர ஆரம்பிக்கிறாங்க. தற்போது அங்க இருக்க 3000த்திற்கும் மேற்பட்ட பொம்மைகள் கை கால்கள் உடைந்தபடியும் தலை இல்லாதபடியும் அழுகிய நிலையிலையும் காட்சி அளிக்குது. அங்க இருக்கிற எல்லாருமே அந்த அமானுஷ்யமான நிகழ்வை அனுபவிக்க சொல்ல ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க.